ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார்.
தேவனால் உண்டாக்கப்பட்ட முதல் மனிதனாகிய ஆதாமும் அவனுக்கு துணையாக தேவன் கொடுத்த ஏவாளும் மிகவும் சந்தோஷத்தோடு ஏதேன் தோட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். தந்திரமுள்ள ஜீவனாயிருந்த சர்ப்பத்தோடு ஒரு நாள் ஏவாள் பேசினது நிமித்தம் புசிக்க கூடாதென்று தேவன் விலக்கி வைத்திருந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை அவள் புசித்தாள், புருஷனுக்கும் கொடுத்தாள். இதன் நிமித்தம் அவர்கள் தேவனுடைய கட்டளையை மீறினபடியினால் அவர்களை மூடியிருந்த தேவ மகிமை அவர்களை விட்டு விலகி போனது. அவர்கள் இருவரும் தாங்கள் நிர்வாணமாய் இருக்கிறோம் என்பதை அறிந்து கொண்டார்கள். தேவன் ஏற்கனவே அவர்களுக்கு சொல்லி இருந்தார், இந்த விருட்சத்தின் கனியை நீ புசிக்கிற நாளில் சாவாய் என்று. தந்திரமுள்ள பேச்சுக்கு தன்னுடைய உள்ளத்தை பறிகொடுத்தது நிமித்தம் அவர்கள் தேவனுடைய கற்பனையை மீறினார்கள். பாவம் அவர்களை மேற்கொண்டது, மரணத்துக்குரியவர்களாக மாறிவிட்டார்கள். இந்த நிலையில் தேவனாகிய கர்த்தர் ஏதேன் தோட்டத்தில் அவர்களை சந்திக்கும்படி வந்தார். சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் பார்த்து தவறு செய்தவர்களுக்கு தண்டனையும் கொடுத்தார். இறுதியில் ஆதாமையும் ஏவாளையும் தோட்டத்தை விட்டு தேவன் வெளியேற்றினார். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், ஆதாமும் ஏவாளும் நிர்வாணிகளாய் இருந்தார்கள். அந்த நிலையிலேயே அவர்களை தோட்டத்தை விட்டு வெளியேற்றாமல் அவர்களுக்கு தோல் உடைகளை உண்டு பண்ணி உடுத்துவித்து தான் தேவன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றினார். இங்கே தவறு செய்த மனிதன் மேலும் தேவனுடைய மகா பெரிய இரக்கத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. குறிப்பாக அவர்கள் நிர்வாணிகளாய் இருக்கின்ற அந்த அவமானத்தோடையே தோட்டத்தை விட்டு வெளியேற்றுகிறதற்கு தேவன் விரும்பவில்லை. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் நம்மிடத்தில் பல தவறுகள் வரலாம். ஆனால் நம்மை யாருக்கும் முன்னதாக அவமானப்படுத்துவதற்கோ கேவலப்பட்டு போகிறதற்கோ ஒரு நாளும் தேவன் விட்டு கொடுக்க மாட்டார். நம்முடைய தவறுக்குரிய தண்டனையை நாம் அனுபவிக்க வேண்டியது வரும். ஆனால் எந்த மனிதனுக்கு முன்பாகவும் அவமானப்பட்டு நிற்கிறதற்கு ஒரு நாளும் தேவன் விடமாட்டார். ஆதாமையும் ஏவாளையும் இப்படி பராமரித்த கர்த்தர் நம்மையும் பராமரிக்கிறதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கின்றார். ஆகவே தேவன் என்னை தள்ளி விடுவார், தேவன் நான் ஒன்றுமில்லாமல் போகும்படி செய்து விடுவார், என்னை அழித்து விடுவார் என்றெல்லாம் கருதாமல் தவறை குறித்த உணர்வோடு ஆண்டவரே எனக்கு மன்னியும் என்று கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். அவமானப்பட்டும் கைவிடப்பட்டும் போகாதபடி நம்மை ஜீவனோடே காப்பார், நன்மையையும் காணும்படி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் மேல் நீர் வைத்திருக்கின்ற மகா பெரிய காருண்யம் எத்தனை பெரியது! உம்முடைய அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் எவ்வளவு மேன்மையானது! எங்களால் அறிந்து கொள்ள முடியாததாய் இருக்கின்றது. ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த போதிலும் அவர்களை அப்படியே தோட்டத்திற்கு வெளியே அனுப்பிவிடாமல் அவர்கள் மேல் நீர் காண்பித்த அக்கறைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் தாழ்த்தி உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். உம்முடைய இரக்கங்களை பெற எங்களை தகுதிப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.